قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: لنريه من آياتنا الكبرى. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னை பார்ப்பதற்கு, தன்னை சந்திப்பதற்கு அழைத்து போன ஒரு இரவாக மெஹராஜினுடைய இரவு இருக்கிறது. நபிமார்களின் வாழ்க்கையிலே பல்வேறு சோதனைகளை அவர்கள் எதிர்கொள்ளுகின்ற போது அவர்களை பக்குவப்படுத்துவதற்கும் அவர்களை சாந்தப்படுத்துவதற்கும் அவர்களுக்கு சில அத்தாட்சிகளை காட்டுவது அல்லாஹ்வுடைய வழமை. குரான்ல வ கதாலிக்க நுரி இப்ராஹீம மலக்கூத்த சமாவாத்தி வல்லரல் என்று சொல்லுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வானத்தில் இருக்கக்கூடிய, பூமியில் இருக்கக்கூடிய பல அத்தாட்சிகளை நாம் காட்டினோம். ஏன் என்று சொன்னால் அவர்கள் உறுதி கொள்வதற்காக வேண்டி, திடமாக தாங்கள் கொண்ட கொள்கையில் அவர்கள் நிற்பதற்காக என்று குரான் ஒரு வசனத்திலே பேசுகிறது. அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கும் சில அத்தாட்சிகளை காட்டினான். அந்த அத்தாட்சிகளின் வரிசையில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுகிற போது, லினுரியஹு மின் ஆயாத்தினா, நம்ம அத்தாட்சிகளை காட்டுறதுக்காக வேண்டித்தான் நபி அவர்களை அழைத்து போனோம் என்று குறிப்பிடுகிறார். என்ன அத்தாட்சி காட்டப்பட்டது என்று சொன்னால், இப்போது மிகப்பெரியதொரு துன்பத்திற்கு உள்ளாகி ரசூலுல்லாஹ் வந்திருக்கிறாங்க. அல்லாஹ் தாலா சமாதானப்படுத்துகிறான். முதலாவது ஜின்கள் எல்லாம் வந்து பெருமானாரை ஈமான் கொள்கிறது. நஹ்லா என்ற இடத்துல ரசூலுல்லாஹ் வந்தபோது சுபு தொழுகையை தொழுகிறார்கள். ஜின்களெல்லாம் வந்து பெருமானாரை ஈமான் கொள்கிறது. மக்காவில் இருக்கிற போது இந்த மெஹராஜுடைய இரவு நடக்கிறது. புராக் என்கின்ற வாகனத்தை பார்க்கிறார்கள். பர்க் அப்படின்னா மின்னல்னு அர்த்தம். அந்த வாகனத்துக்கு பேர் புராக்கு அப்படின்னா மின்னல் மாதிரி இது கிடக்கும். ஒரு கண் பார்வை எங்கே படுதோ அதுதான் ஃபஸ்ட்டு எட்டு. அதுக்கு நீங்கள் இப்படி ஒரு இடத்துலேருந்து அது புறப்பட்டுச்சுன்னா அது எங்கே லேண்ட் ஆகும் அப்படின்னா அதனுடைய கண் பார்வை முடிகிற இடத்துல போய் நின்றோம், அங்கிருந்து அது புறப்படும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி ஒரு வாகனத்தை அப்போதுதான் பார்க்கிறார்கள். போகிற இடத்துல சில இடங்களிலே இறங்கி நபி அவர்கள் தொழுகை நடத்துகிறார், தொழுகை சொல்லுகிறார்கள். அங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகிறார். இது என்ன இடம்? பெருமானாருக்கு முன்னால் நடந்த அந்த வரலாறுகள் சொல்லப்படுகிறது.
ஏதாவது இந்த பயணங்களெல்லாம் உங்களோட ஜாயின் ஆனது தான். மதினாவை ரசூலுல்லாஹ் பார்க்கிறார்கள். இதெல்லாம் இனி நடக்க போகிறது. ஒரு ஒட்டுமொத்த நுபுவத்தினுடைய வாழ்க்கையும் இங்கே சுருக்கமாக பெருமானாருக்கு விளக்கப்பட்டுச்சு. இதெல்லாம் இருக்குது. நீங்கள் இப்போ மக்கால 13 ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் துன்புறுத்தப்பட்டிருக்கிறீர்கள், ஒன்றுமில்லை. உங்களுடைய பயணம் இப்படித்தான் போக போகுது, இறுதி வெற்றி இப்படித்தான் நடக்கப் போகுது. நீங்கள் சமாதானம் அடைய வேண்டும். இதற்கு முன்னால் நடந்த எல்லா செய்திகளையும் நல்லா பார்த்துக்கங்க. கடந்த காலத்தில் 1,24,000 நபிமார்கள் வாழ்ந்தார்கள் அல்லவா? இப்போ எல்லாரும் வந்துருவாங்க. அல்லாஹ் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு போய் ரசூலுல்லாஹ் போய் சேர்ந்தா 1,24,000 நபிமார்களும் அங்கே நிற்கிறார்கள். அல்லாஹ் அவர்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடர்ந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரை அந்த இடத்திலே ஹாஜராகிவிட்டார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தனை பேரையும் பார்த்தார்கள் என்பது மட்டுமல்ல, எல்லோருக்கும் தொழுகை நடத்துகிறார்கள். அப்போது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கோப்பையில மதுவையும் இன்னொரு கோப்பையில பாலையும் கொண்டு வந்து காட்டுகிறார். இதில் எதை தேர்ந்தெடுக்கப் போகிறீர்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்தர்த்துல் லபன், நான் பாலை எடுத்துக்கொண்டேன். நீங்கள் பாலை எடுத்துக்கொண்டதால் உங்கள் சமூகம் எளிமையாகவே வாழ்வார்கள். நீங்கள் மதுவை எடுத்திருந்தால் அவர்கள் சிந்தனையும் போங்கும் வேறு வகையாக இருந்திருக்கும். நீங்கள் சிறந்ததை தேர்ந்தெடுத்தீர்கள் என்று சொல்லப்படுகிறது. இங்கே நாம் கவனிக்கணும், ஏன் எல்லா நபிமார்களும் அந்த இடத்துல வந்தார்கள்? அல்லாஹ் குரான்ல சொல்றான், ரசூலுல்லாஹ் வரும்போது ஒரு நபிமார்கள் யார் இருந்தாலும் அவங்க உடனே என்ன செய்யணும்னா, ல துமினுன் நபிஹி வல தன்சுருன்னஹு, நீங்கள் தான் நபின்னு அவங்க ஏற்றுக்கணும், உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு என்ன முடியுமோ அதை அவர்கள் செய்ய ஆரம்பித்து விட வேண்டும் இப்படின்னு எல்லா நபிட்டையும் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். எந்த நபியின் காலத்தில் ரசூலுல்லாஹ் இப்போ வரலை, இவ எல்லா நபிமார்களும் வந்துட்டாங்க. உங்களை கொண்டு நாங்கள் ஈமான் கொள்ள போகிறோம், உங்களுக்கு நாங்கள் இப்போது உதவியாகத்தான் இருக்க போகிறோம். இந்த வார்த்தையை நிறைவுபடுத்துவதற்காக வேண்டி எல்லா நபிமார்களும் அங்கே வந்தார்கள். நபிகள் பெருமானாருக்கு மிகப்பெரியதொரு மன அமைதி ஏற்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய புரட்சி என்பது 100 மடங்குனா, ஒட்டுமொத்த நபிமார்களுடைய உலகத்திற்கு அவர்கள் செய்துவிட்ட பணியினுடைய அளவு 10%, ரசூலுல்லாஹுடையது 100%. எல்லா நபிமார்களுடைய பணியை விட பிரம்மாண்டமான பணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடையது. ரசூலுல்லாஹ் முதல்ல சொன்னாங்க, எந்த நபியை விட என்னை உயர்த்தி பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க. எப்போது சொன்னார்கள் என்றால், எல்லா நபிமார்களை விட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்ந்தவர்கள் என்ற செய்தி ரசூலுல்லாஹுக்கு சொல்லப்படலை, மேராஜ் இரவுல சொல்லப்படுகிறது.
நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆன சையீதுல் அன்பியா, நான் நபிமார்களுக்கு தலைவர். எல்லா நபிமார்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பணி எவ்வளவு பிரம்மாண்டமான பணி என்பது அந்த இடத்துல சொல்லப்படுகிறது. அங்கே ஒரு அத்தாட்சியை பார்த்தார்கள். மூன்றாவது அத்தாட்சி, அங்கிருந்து சித்ரத்துல் முன்தஹா என்ற இடத்துக்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனார்கள். லினுரியஹு மின் ஆயாத்தில் குப்ரா என்று வரக்கூடிய அந்த வசனங்களுக்கு என்னுடைய அத்தாட்சியை காட்டுவதற்காக வேண்டி அழைத்து போனேன் என்று சொல்லுகிறானே, என்ன அத்தாட்சி? சித்ரத்துல் முன்தஹா என்ற இடத்துக்கு வந்தார்கள். பலம்மா காப கௌசைனி அவ் அதுனா, ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்தை இன்னொரு தடவை பார்க்குறாங்க. ரெண்டு தடவை ரசூலுல்லாஹ் ஜிப்ரைலை முழுமையாக பார்த்துருக்குறாங்க. ஜிப்ரைலுக்கு 600 ரெக்கை இருக்கும். அவர்கள் நின்றால் அவர்களுடைய ஒட்டுமொத்த உருவம் ஆகாயம் தாண்டி போய் கொண்டிருக்கும். கண்களால் அவர்களை அடைவளைத்து பார்ப்பது முடியாது. ஃபதனா, நெருங்கினார். பலம்மா காப கௌசைனி அவ் அதுனா, ஒரு வில்லுடைய இந்த பக்கமும் அந்த பக்கமும் அளவுக்கு வந்து நின்றார். எங்கே? ரசூலுல்லாஹ்வுக்கு வஹி கொடுக்கும்போது. ரெண்டாவது தடவையாக இப்போது சித்ரத்துல் முன்தஹா என்ற இடத்துல இருக்கிற போது ஜிப்ரைல் அதே மாதிரி வருகிறார்கள், உண்மையான தோற்றத்திலே வருகிறார்கள். வந்து சொன்னார்கள், இதுவரை எங்களுடைய பயணம் முடிந்து போனது. இந்த இடத்திற்கு பேர் முன்தஹா. படைப்பினங்களுக்கான, அது மலக்காக இருக்கலாம், ஜின்னாக இருக்கலாம், மனிதனாக இருக்கலாம், எல்லா படைப்பினங்களுடைய படைப்பின் முடிவு இதுதான். ரூஹுகள் எல்லாம் வந்து இங்கே நின்றோம், இதுக்கு மேலே போக முடியாது, எந்த மலக்கும் போக முடியாது. எல்லா மனுஷனுக்கும் கிராமன் காத்திபின் ரெண்டு மலக்கு இருக்கிறாங்க, அந்த மலக்கு கூட அதை தாண்டி போக முடியாது. ஜிப்ரைலாகிய நான் அதற்கு மேல் நடந்தால் நான் கரிந்து போவேன் என்றார்கள். பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை காணுகிறார்கள். குர்ஆன்ல வருகிறது, அங்கே மறைக்கக்கூடிய ஒன்று வந்து மறைத்த போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மா ஸாகல் பஸர் வ மா தகா, குர்ஆன்ல வசனம் இருக்கிறது. பெருமானாருடைய கண் பார்வை மாறி போகவில்லை, அதை அவர்கள் நேர்கொண்டு பார்த்தார்கள். அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகிறான், ஆயாத்தினல் குப்ரா, பெரிய அத்தாட்சியை கண்டார்கள். அல்லாஹ் நீங்க பார்த்தீங்களா? அண்ணா நூறுன், அல்லாஹ் வந்து ஒளியா இருக்கிறான், அதை எப்படி நான் முழுமையாக பார்த்து விட முடியும்? நான் அல்லாஹ்வோடு பேசினேன் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார்கள். பார்த்தவன் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லணும் இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? அத்தஹியாத்து, என் சொற்களால் வருகிற காணிக்கை, வஸ்ஸலவாத்து, என் செயல்களால் வருகின்ற காணிக்கை, தையிபாத்து, என் பொருளால் வருகிற காணிக்கை அத்தனையும் உனக்கு என்றார்கள். அல்லாஹ் சலாம் சொன்னான். அல்லாஹுவை சந்தித்து உரையாற்றிய இந்த பெரிய பேரு என் உம்மத்துக்கு கிடைக்கணும்னு கேட்கும்போது தான் அல்லாஹு தாலா மெஹராஜனுடைய இரவை நமக்கு தொழுகையின் மூலம் கொடுத்தான். ஒரு அடியான் சஜிதாவிலே இருக்கிற போது அந்த மனிதன் அல்லாஹ்வோடு நெருங்குகிறான். ஃபஸ்ட்டு பக்தரின் சஜிதா செய்யுங்க, நெருங்குங்க. கியாமத்துடைய நாளில் அல்லாஹு தாலா தன் கெண்டங்காலை விளக்குவான். யௌம யுக்ஷஃபு அன் சாக்கி, குர்ஆன்ல வருகிறது. அல்லாஹ்வுடைய நீக்கின உடனே உலகத்தில் சஜிதா செய்திருந்த எல்லாரும் அல்லாஹுடைய காலில் சஜிதா செய்வார்கள். அல்லாஹ்வுடைய காலிலிருந்து வெளிப்பட்ட அந்த ஒளியிலே சஜிதா செய்வார்கள். ஆனால் ரொம்ப பேர் சஜிதா செய்ய ட்ரை பண்ணுவாங்க, விழுக பார்ப்பாங்க, விழுக முடியாது. காரணம் என்னென்னா முதுகில் வந்து பலகை அடித்த மாதிரி அவங்க நிற்பாங்க. உலகத்தில் நாம் செய்கின்ற சஜிதா, பூமியிலே நாம் தலையை வைக்கின்றோம், அந்த வைத்து சுபஹான ரப்பியல் ஆலா, உயர்வு மிக்க அந்த அல்லாஹ் என்று சொல்லுகிறோமே, உயர்ந்த விட்டு அந்த அல்லாஹ் மிக தூய்மையானவன் என்று நாம் சொல்லுகிறோமே, சொல்லுகிற இடமும் நாம் வைத்திருக்கிற அந்த நெத்தியும் பூமியிலே இருக்கலாம். ஆனால் அது உண்மையில் எங்கே நோக்கி இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் தன்னை வெளிப்படுத்திய தஜல்லியிலே இருக்கிறது. நம் நெற்றிகள் அல்லாஹுனுடைய ஒளியின் ஒரு பகுதியிலே போய் அமர்கிறது. இந்த சஜிதாவை எங்க நீங்க பார்க்கலாம் அப்படின்னா, ஒட்டுமொத்த தொழுகையின் பயனை அல்லாஹ் தாலா கியாமத்துடைய நாளிலே தன்னை விளக்கி காட்டுகிற போதுதான் நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த தஜல்லி என்ற ஒரு சின்ன பகுதியை அவர்கள் அல்லாஹ் வெளிப்படுத்தவில்லை. நேராக ரசூலுல்லாவை பார்க்கிற ஒரு ஆற்றலை பெருமானாருக்கு மட்டும் கொடுத்தான். உலகத்தில் எந்த மனிதருக்கும் இப்படி தரவில்லை என்பது திருக்குர்ஆன் சொல்லுகின்ற செய்தி. இங்கேயே காட்டலாமல, ஏன் வானத்துக்கு கூட்டிகிட்டு போனான்னா இந்த பூமி அல்லாஹ் வெளிப்படுவதற்கு தகுதியான இடம் இல்லை. நபிமார்களிடத்தில் கேட்டபோது இதைத்தான் சொன்னான், நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கிற போது பார்க்க முடியாது. ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழ்கிற போது அல்லாஹ்வை காண முடியுமானா, நீங்கள் மௌத்தாகிற வரை இந்த பூமியில் இருந்து கொண்டு அல்லாஹ்வை பார்க்க முடியாது. அல்லாஹ்வை பார்க்கிற இடம் மறுமை, எல்லாருக்கும் அல்லாஹ் காட்டுவான். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இந்த பூமியிலே வைத்து அல்லாஹ்வை காட்ட முடியாது என்பதால் தான் அழைத்து கொண்டு போய் தன்னை சந்திக்கின்ற வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தினான். இதுதான் மேராஜுடைய இரவு. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த மிக அற்புதமான இந்த நிகழ்வுகளை படித்து அதில் இருக்கக்கூடிய ஆன்மீக ரகசியங்களை புரிந்து கொள்ளுகின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.